ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. என்னை பார்க்கறதுக்காக வந்தாங்க நான் வந்து நினச்சேன். ஆனால் வந்து எங்கள் டேடி வந்து எனக்கு ஒன்று நேற்று நைட்டு வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தாரு. அதுக்காக பார்க்க வந்தாங்களாமா. சரி உங்களுக்கு நான் காட்டுறேன். அவனுக்கு எடுத்துட்டு வா. ஒரே சிரிப்பு தான். இதுதான் வந்து அந்த ஆப்ஜெக்ட் என்னன்னு வந்து உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம். அதுக்குள்ள யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல சொல்றீங்களோ அவங்கள வந்து நான் பின் பண்ண போறேன். சரி ஓபன் பண்ணி பார்க்கலாமா? அஷா நீ இருடா. சரி வாங்க உள்ள போலாம். போலாமா? இந்தா எடுத்துக்கோ. இப்போ வாங்க நம்ம கீழே விட்டு என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். ஏ கௌஷிக் அங்க நில்லுடா.
இதுக்கு பேர் என்ன வரலாம்னு சொல்லுவோம் மக்களே. என்ன?
இரு வீடியோல வாங்கி யார்கிட்டமா கொடுத்தான்?
ஆ
இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
லோகி
எந்த கமெண்ட்டுக்கு நிறைய லைக் வருதோ அந்த நேம் நம்ம வச்சிடலாம். இதுக்கு யாருக்கு வேணும்? யார் இந்தாங்க பிடிச்சுக்கோங்க. பயம்.
நான் வச்சுக்கிறேன்.
நல்லா புசு புசுன்னு நம்மளுடைய மேட் இல்ல பெட்ஷீட் மாதிரியே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.